வணக்கம் சத்திரிய குல வன்னிய உறவுகளே. மாவட்டம் மூன்று செங்கல்பட்டு. செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா ஏழு சட்டசபை தொகுதிகள் இருக்கு. அது வந்து சோழிங்கநல்லூர் இருபத்தி ஏழு, முப்பது பல்லாவரம், முப்பத்தி ஒன்று தாம்பரம், முப்பத்தி ரெண்டு செங்கல்பட்டு, முப்பத்தி மூணு திருப்போரூர், முப்பத்தி நாலு செய்யூர், முப்பத்தஞ்சு மதுராந்தகம். இந்த ஏழு சட்டசபை தொகுதியும் இந்த மாவட்டத்தில் இருக்கு. இதுல வந்து ரெண்டு சட்டசபை தொகுதி வந்து செய்யூர், மதுராந்தகம் வந்து பட்டியலின மக்களுக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த மாவட்டத்துல அதிகமான மக்கள் தொகை கொண்ட அஞ்சு ஜாதிகள் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சத்திரிய குல வன்னியர் முதல் இடத்துல இருக்காங்க. அப்புறம் பறையர், மூன்றாவது முதலியார், நாலாவது கிறிஸ்தவர், ஐந்தாவது வந்து நாடார் இனங்கள் இருக்காங்க. இந்த அஞ்சு இனங்களும் தான் செங்கல்பட்டு மாவட்டத்தில் அதிகமான மக்கள் தொகையில் இருக்காங்க. இதில் ரொம்ப அதிகமாக இருக்கிறது வன்னியர் குல சத்திரியர்கள் தான். அதனால இந்த தொகுதிகள் எல்லாமே நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்தவங்களை உள்ள போத விடாம பார்த்துக்கணும்.